Friends, இது வந்துட்டு தேர்ஸ்டே மார்னிங். இன்றைக்கி வந்துட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இன்றைக்கி வந்துட்டு பார்த்திங்கன்னா எனக்கு வந்துட்டு ஆஸ்பத்திரியில் செக்கப் இருக்குது. அதுக்காண்டி கிளம்பிட்டுருக்கோம். நேற்றே வந்துட்டு ஆல்ரெடி சைடிஸ் மெயின்டிஸ்லாம் வச்சதுனால இன்றைக்கி வந்துட்டு அது எல்லாத்தையும் சூடு பண்ணுறது தான் வேலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாதம் வந்து வந்து வச்சாச்சு. சாதம் வந்து அம்மா வச்சாங்க. சைட் பை வந்துட்டு காலிஃப்ளவர் சூப் வந்து சூடு பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அடமாவு நேற்று அரைச்சி வச்சுருந்தேன் ஃப்ரிட்ஜில், அதை வந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. நெக்ஸ்ட் வந்துட்டு உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலா வந்துட்டு இருக்குது, தேங்காய் துருவணும், பழைய சாதம் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி இருக்குது. அதுக்கப்புறம் சாதம் நேற்று வடித்தது வேறு கொஞ்சம் இருக்குது. ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வர்றது பெருசு இல்லை. ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அந்த துண்டு வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதை வந்துட்டு காய போடணும். அதை வந்து போடுறதே இல்லை. என் பிள்ளைங்க வந்து குளிச்சுட்டு வந்துட்டு அந்த துண்டை வந்துட்டு ஒன்று சோபாவில் போடுறது இல்லை சேரில் போடுறது, இந்த வேலை தான். அதை எடுத்து கதவுல வந்துட்டு தொங்க விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பால் வந்து எடுத்துட்டேன். காலையில் வந்துட்டு பால் வந்து காய்ச்சி எல்லோரும் காஃபிலாம் வந்து கொடுக்கலான்ட்டு காலையில் அடை தான் வந்து செய்ய போகிறேன். அடை வந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கடை கடை குடு குடுன்னு ஆஸ்பத்திரிக்கு வந்து கிளம்ப வண்டியை தான்.
அம்மா கோலம் போடுறாங்க. அம்மா கோலம் போடவும் நான் பெற்று வச்சிருக்கிறது எல்லாம் குத்த வச்சு கோலத்தை பார்த்துக்கிட்டு இருக்கேன். காலையில் தான் வேலை. எல்லாருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வீட்டில் வெஜ்ஜு தான் ஒரு 6 வாரம் வரைக்கும். அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம். அது வேற முண்டுது, பசிக்குது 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 பசிக்குதுன்னு முண்ட ஆரம்பிச்சிரு. தண்ணியை அம்மா நிறைய வச்சுட்டாங்க. அது பார்த்தா பொங்கி பொங்கி அடுப்பெல்லாம் நாஸ்தி ஆக்குது. அதனால ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து தனியாக எடுத்து வச்சிருக்கேன். அவ்வளோ தண்ணி ஊற்றினா எப்படி பொங்கி வெளியே தான் வரும், அடுப்பே நாறிடும். பத்தாக்கு மூடி வேற வைக்கும் எங்கள் அம்மா. மூடாத மூடாதேன்னு சொன்னால் கேட்காது எங்கள் அம்மா. எனக்கு அடுப்பு நீட்டாக இருக்கணும். அடுப்பு நீட்டாக இல்லாட்டியும் டென்ஷன் ஆகும். எதுக்கு தான் டென்ஷன் ஆகும் தெரியாது நம்ம.
சாதம் இருக்குது, நேற்று வச்ச ரசம் சூப் இருக்குது. அந்த மசாலா போட்ட உருளைக்கிழங்கு பட்டாணி அதை சூடு பண்ணிவிட்டு பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் வந்து பேக் பண்ணிவிட்டு காலையிலைக்கு மட்டும் அடையில் தேங்காய், முருங்கைக்கீரை, வெங்காயம் இதெல்லாம் போட்டு அடை வந்து சுட போகிறேன். கறிவேப்பிலை போடலை, போட்டால் நல்லாயிருக்கும். ஆனால் இந்த பிள்ளைங்களுக்கு தொங்கிக்கிச்சு வகுத்துக்குள்ளேன்னா அது வேறு சிக்கல். அதனால் முருங்கைக்கீரை கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே சுட்டு கொடுக்க வேண்டியதுதான். சட்னி வேணும்னான்னு கேட்கணும், இல்லாட்டி ஆல்ரெடி சட்னி அரைச்சது வேறு ஃப்ரிட்ஜில் கிடக்கு, அதை வேணால் வச்சு சாப்பிட்டு சொல்ல வேண்டியதுதான். இந்த குருவி எப்படி பண்ணுதுன்னு பாருங்க. மேலே இருந்து கூடு கட்டி அது ஒன்று ஒன்றா ஒடியாந்து விழுகுது இங்கே கீழே. நான் ஒன்று ஒன்றா பொறைக்க பொறைக்க எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஐ குருவி, சிட்டுக்குருவி, புல் வைக்கல் எல்லாமே எடுத்துகிட்டு வருது. புல் வைக்கல் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து, நான் பேசிக்கிட்டு இருக்கேன் நீ பறிக்கிற. புல் வைக்கல் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து இதை மெனக்கட்டு உடிச்சது வாயினால கொண்டாந்து இங்கே நான் வைக்கிது கூடுக்கு. வா, வேற லெவல், பயங்கர மூளை.
கூடு கட்டிடுச்சு பாரு.
அதுக்கு இருக்கிற மூளை எப்படிப்பட்ட மூளை. ஸோ சேட். மனுஷங்கெல்லாம் ஒன்றும் சொல்கிறதுக்கு வாங்க அங்கிட்டு. எவன் எப்போ எவனை கெடுப்போம், எவனை வந்து கவுத்து விடுவோம், எவனை வந்து நல்லா இருக்கா விடாமல் பண்ணணும். அப்படி தான் வந்து காலையில் விடிஞ்சு அந்த யோசிக்கிறாங்க தவிர குருவி பறவை மாதிரி யாராவது இருக்கால. அதாவது வாட்டுக்கு காலையில் போகுது, இற தேடுது, சாப்பிடுது, கொண்டாந்து கூட்டில் வைக்கிது, கூடு கட்டுது. கிரேட். எனக்கு கவர்மெண்ட்டில் கொடுத்த அந்த பவுட்ரு, இவங்களுக்கு ஹார்லிக்ஸ். ஒரு ஆள் என்னோட பெருசு வந்து பல்லு விளக்கிட்டு வந்துருச்சு. சின்னதுன்னு விளக்காம உட்காந்து கதை பேசிக்கிட்டு இருக்கு கிழடு மாதிரி. அது வந்து நாங்கள் சொல்லி வச்சிருக்கோம், வயசான கிழவி மாதிரி நல்லா நீ பேசுறப்பா வாய் அப்படின்னு. பயங்கரமாக வாய் பேசுனேன். வெரி டேஞ்சரஸ் பிள்ளை, பட்டு பட்டுன்னு பேசும். எங்கள் அப்பத்தா மாதிரி இருக்கும்.
தீக்குச்சி தூக்கி என் தலைக்கு மேலே விழுந்துச்சு. நான் பச பசன்னு
அது நான் மேல இது பண்ணேல அந்த தீக்குச்சி தலையில போடலாமா?
தீக்குச்சி ஏண்டி தலையில ஒட்டி பிடிச்சி போடுவோம்.
அது தீயிலே நான் பற்ற வைக்கணும்.
அதுவே அஞ்சாறு பஞ்சு முடி வச்சிருக்கு. வச வசன்னு ஓட்டு நான் கரெக்டாக செத்த வேணாதே கிண்டிக்கிட்டே இருக்குது, பொங்கல் ஆயிரும் இன்னைக்கு. சரி,
இல்லை இல்லை, அந்த ராத்திரி நம்ம வடிச்சதுதே அது வேற.
ராத்திரி அடிச்சதை எடுக்கிற தண்ணியை ஊற்றி வைங்க.
ஏன் தண்ணி இதை தயிர் ஊற்றி தாளிக்க போறேன்.
இந்த அம்மா துண்டை
ஏய் இல்லை, அப்புறம் உனக்கு வேண்டாமா? அந்த பிள்ளைகளுக்கு எப்படி? ஏடா சூப்பை ஊற்றிக்கிட்டு போறீங்களா? சரி போங்க அந்த.
அப்புறம் தயிர் இந்த கிளைமேட்டுக்கு யாராவது தயிர் ஊற்றி தின்னுக்கிட்டு பாலா?
சரி
அதுகளுக்கு சளி பிடிச்சிருக்கு அதுகளுக்கு.
சரி, ரெண்டு தரம் நான் போய் பல்ல வச்சுட்டு.
நெக்ஸ்ட்டு வந்துட்டு பிள்ளைங்களுக்கு வந்துட்டு ஹார்லிக்ஸு, எனக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த ப்ரோ ப்ளஸ் பவுட்ரு அது வந்து போட்டு ஆற்றி ஃபஸ்ட்டு அதை வந்து குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நெக்ஸ்ட் வேலையை பண்ணணும்.
ஹலோ ஹலோ.
அந்த எடு ப்ளூ தெரியல, ப்ளூக்கு தெரியல.
ப்ளூடூத் எடு.
வரேன்.
எடு. காலங்காத்தாலே இவ்வளோ பெரிய அடுப்பு வச்சுட்டு காப்பி தட்ட போற லூசு மாதிரி பண்ணாத. வேங்கிட்டு
Power on.
லூசு மாதிரி.
Connected.
Next ப்ளூடூத்தில் வந்து சாங்ஸ் வந்து போட்டு விட்டேன். சாமி பாட்டு, வேல்மாறல், கந்த சஷ்டி இதெல்லாம் வந்து போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தலையெல்லாம் வந்து சீவிட்டு அதுக்கப்புறம் சைட் பை வந்துட்டு நானும் வந்துட்டு ரெடி ஆகிட்டேன். பிள்ளைங்களை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு நானும் அம்மாவும் வந்து கிளம்பணும். கார் வந்து வர சொல்லியிருக்கோம், புக் பண்ணியிருக்கு. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான் அம்மா கிளம்பி போயிட்டு இன்றைக்கி ஒரு நாள் ஆயிருங்க செக்கப்புக்கு போக. ஏன்னா வந்துட்டு ஸ்கேனுக்கு முன்கூட்டியே வந்துட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வாங்கியாச்சு. வாங்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி 20 வந்து, அதாவது நவம்பர் 20 வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலையில் வந்து டோக்கன் வந்து வாங்கிக்க சொன்னாங்க. காலையில் போய் டோக்கன் ஒருத்தன் வாங்கி திருப்பி நான் போய் அது வந்து சிரமம். அதனால் காலையிலே நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். சீக்கிரம் போனோம் அப்படின்னா சீக்கிரம் வந்து நம்மளுக்கு வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் அனுப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் ரிப்போர்ட்டை எடுத்துகிட்டு நேராக டாக்டரை போய் பார்த்து அவங்கள்ட்ட ரிப்போர்ட்டை வந்து காட்டிட்டு அதுக்கப்புறம் அவங்கள வந்து மீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு வரணும். அதுக்கடையில் இப்போ சரி பால் குடிச்சிடலாம் அப்படின்ட்டு அதை வந்து குடிச்சிட்டு இருந்தேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கிளம்பியாச்சு. பிள்ளைங்களுக்கு வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா அடை வந்து சுட்டுட்ருக்கேன். அடை மாவு வந்து அரைச்சி வச்சுருந்தேன். இதில் தேங்காய், வெங்காயம், அதுக்கப்புறம் வந்துட்டு முருங்கைக்கீரை, உப்பு கரெக்டாக இருக்கா என்னென்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அடை வந்து காலையில் வந்து சுட்டாச்சு. நேற்று அரைச்ச அடை அது அடை மாவு. சட்னி வந்து ஆல்ரெடி இருந்துச்சு, தேங்காய் சட்னி. அதனால் வந்துட்டு அடை மட்டும் சுட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா தேங்காய் சட்னி வச்சு பிள்ளைங்களுக்கு வந்து ஆளுக்கு ஒரு அடை வந்து கொடுத்தேன். அவங்க வந்து சாப்பிட்டாங்க. அம்மா வந்து பிள்ளைங்களுக்கு வந்து தலை வந்து சீவிட்டுருக்காங்க. ரெட்டை சடை போட்டு அவங்கள வந்து ஸ்கூலுக்கு வந்து கிளப்புறக்குள்ளேயும் போதும் போதும்னு ஆயிரும். அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து சீவிட்டுருக்காங்களா. நான் சைட் பை வந்துட்டு அடையை வந்து சுட்டு சட்னி வச்சு அவங்களுக்கு ஆளுக்கு ஒரு பிளேட்டில் வச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா அம்மா வந்து தலை சீவுவாங்க, இவங்க உட்காந்துட்டு அப்படியே வந்து சாப்பிட்ருவாங்க. அதனால் இப்படி தான் வந்துட்டு டக்கு டக்குன்னு சாப்பாடு வந்து கொடுக்குறது. அடை வந்துட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் முருங்கைக்கீரை வந்துட்டு போடுவேன். சில பேர் வந்துட்டு இதில் வந்துட்டு பெருங்காயத்தூள் வந்து போடுவாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு கருவேப்பிலை வந்து போடுவாங்க. நான் கருவேப்பிலை வந்து மேக்ஸிமம் போடுறதில்ல. பிள்ளைங்களுக்கு வந்துட்டு அது வந்து சரி வர செரிமானம் ஆகாத, ஒழுங்காக மென்று சாப்பிட மாட்டாங்கன்ட்டு முருங்கைக்கீரை கொழுந்து கீரையாக பறித்து நான் அதில் வந்து போட்டுருவேன். தேங்காய் சட்னி வச்சு அவங்களுக்கு வந்து கொடுத்துட்டேன். சைட் பை வந்துட்டு எனக்கு அம்மாவுக்கு சுட்டாச்சு. இன்றைக்கி வந்துட்டு சாப்பாடு வந்து ஒரு டிஃபன் பாக்ஸில் வந்து கொண்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இன்றைக்கி ஆஸ்பத்திரி செக்கப்பு அப்படின்னாலே ஒரு நாள் ஆயிரும். அதனால் பசிச்சிச்சு இன்கேஸ் அப்படின்னா நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு டிஃபன் பாக்ஸில் வந்துட்டு சாதம், அதுக்கப்புறம் வந்துட்டு காலிஃப்ளவர் சூப்பு, பட்டாணி உருளைக்கிழங்கு மசாலா வந்து ஒரு டிஃபன் பாக்ஸில் வச்சுட்டேன். அம்மா வந்துட்டு அடை வந்து வச்சுக்கிட்டாங்க. ஆனால் ரெண்டு பேரும் டிஃபன் பாக்ஸ் கட்டிட்டு போனோம். ஆனால் ரெண்டு பேருமே வந்துட்டு சாப்பிடவே இல்லை. திருப்பி வீட்டுக்கு வந்து 3:45க்கு வீட்டுக்கு வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சாப்பிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. இப்போ ஸ்கேனுக்கு வந்து போயிட்டு அதுக்கப்புறம் டாக்டரை மீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து வரணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.